வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்தாமணி மார்க்கெட், அதாவது Karnataka சிந்தாமணி மார்க்கெட். மாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே ரொம்பவே ஜெய்ஜாண்டிக்காக, ரொம்பவே ஹெவி வெயிட்டாக, ஹெவி சைஸாக, ரொம்ப லுக்காகவே நல்லாவே சூப்பராகவே அமைஞ்சிருக்கு. இந்த மாடுகள்லாம் நம்ம எங்கே பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்தாமணி கவு மார்க்கெட்டில் தான் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே கர்நாடகம் தான் பேசுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி ரகத்தில் எப்படி நம்பர் 1ஆக இருக்குது, எவ்வளோ ஹெவி ஷார்ட்டாக எவ்வளோக்குள்ளே இருக்குன்னு பாருங்கள். இந்த மாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கனாலே ஒரு குவாலிட்டியை பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. ரொம்ப கறவை திறன்லையும் அதிகமான மாடு. இந்த மாடுகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹை மெயின்டெனன்ஸும் வேணும். பண்ணை முறையில் வளர்க்குறவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்பவே நல்லா சூப்பராக செட் ஆகும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரகத்துலேயுமே மாடுகள் இருக்குங்க. அதாவது ஹெச்எஃபாக இருக்கட்டும், ஜெர்சியாக இருக்கட்டும், ஆனால் ஹெவியாக, ரொம்ப ஹெவியாக வாங்கணும், ஒரு நாளைக்கு வந்து 20லேருந்து 30 லிட்டர் வரைக்கும் கறவை கறக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும் இங்கே வந்து மாடுகள் வந்து எடுக்கணும்னு நினச்சி வந்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராகவே வந்து அமையும். மாடுகளும் சரி, கன்றுகளும் சரி, அதாவது கறவை மாடுகளும் சரி, ரொம்பவே வித்தியாசமாக, ரொம்பவே நல்ல ஒரு குவாலிட்டியாக, நல்ல ஒரு சூப்பர் சூப்பர் ஜெர்மன் ப்ரீட்லேருந்து நல்ல ஒரு சூப்பராக வந்து அமைஞ்சிருக்குறேங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்பர் 1 தான். இந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி ஒரு சிலை மாதிரி இருக்குது. தங்க சிலை எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குதுங்க. பாருங்கள், எவ்வளோ பியூர் ஒயிட்டில் எவ்வளோ ஒரு அழகு, எவ்வளோ ஒரு சைஸு, நல்ல ஒரு ஹெவி வெயிட்டில் சூப்பராகவே அமைஞ்சிருக்கு. பாருங்கள், நல்ல ஒரு அழகு. இந்த மாடெல்லாம் வந்து எவ்வளோ ஷைனிங், எவ்வளோ ஒரு அழகுன்னு பாருங்கள். ஆனால் மடிக்கட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி ரகத்தை சார்ந்தது. இது கொஞ்சம் மீடியம் சைஸ் தான். ஆனால் நம்ம வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து மாடுகள்லாம் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு, வாங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கன்றுக்குட்டியும் விற்பனை பண்ணுறாங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்றுக்குட்டியும் விற்பனை பண்ணுறாங்க. இந்த கன்றுக்குட்டிலாம் வந்து கால் ஊக்கம், நல்ல கால் தடிமன், அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும் என்ன ஒரு சைஸு, என்ன ஒரு ஹெவி வெயிட்டில் எப்படி அழகாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. மாடுகளாக இருக்கட்டும், கன்றுகளாக இருக்கட்டும், இங்கே வந்து வாங்க வர்றவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஈரோடு மாவட்டம் கௌதம் அவங்கள கூட தான் வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அண்ணனோட கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே இருக்குது. நீங்கள் தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம். ஹெச்எஃப் ரகத்திலே ஹெவி வெயிட்டாக நல்ல ஒரு ஷார்ட்டான மாடு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா பால் கறவையில் நல்லா சூப்பராக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உண்டான மாடுக்கு உண்டான சந்தை தாங்க இது. சந்தையை பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்பவே சூப்பர் ரகத்தை சார்ந்தது. ஹெவி வெயிட்டில் நல்ல ஒரு ஹெவி ஷார்ட்டில் டாப் குவாலிட்டிங்க எல்லாமே. ஹெச்எஃப்ல வந்து ப்ரீடு, HF breed அப்படின்னு சொல்லி வந்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இங்கே வந்து உறுதியாக வாங்கிக்கலாம்.
மாடுகள் வந்து நம்ம ஒவ்வொரு மாடுகளையும் வந்து நம்ம லைவாகவே காட்டிக்கிட்டு இருக்கிறோம். மாடுகளோட வெயிட்டாக இருக்கட்டும், அதோட ரேட்டாக இருக்கட்டும், ரேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மினிமம் வந்து குறைஞ்சது ஸ்டார்டிங்லேயே வந்து 1 லட்ச ரூபா, 1 லட்ச ரூபாவில் ஸ்டார்ட் ஆகி மாடோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லட்ச ரூபா வரைக்குமே மாடுகளோட விற்பனை வந்து நடந்துகிட்ருக்கு. 1 லட்ச ரூபா முதல் 3 லட்ச ரூபா வரைக்கும் இங்கே வந்து விற்பனை வந்து ஹெவியாகவும் சூப்பராகவுமே நடந்துகிட்ருக்கு. இது வந்து பிளாக் மெஜாரிட்டியும் அதிகமாக இருக்குது, ஒயிட் மெஜாரிட்டியும் அதிகமான மாடுகள்லாம் வந்துருக்கு. ஒவ்வொரு மாடுகளையும் நம்ம வந்து லைவாகவே பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த live வீடியோ என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து என்னென்ன மாடுகள் வந்திருக்கு, சந்தையில் மக்களோட நிலவரங்கள் எப்படி இருக்குது, மக்கள் வந்து எந்த மாதிரி வந்தால் மாடுகள் வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த லைவாக வந்து வீடியோ எல்லாமே காட்டுறோம். மாடுகள்லாம் உண்மையிலே வந்து குறை சொல்கிற அளவுக்கு எந்த மாடுமே இல்லைங்க. இதெல்லாம் மடி சட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ப்ரீடிலே இந்த HF breed வந்து அப்படியே லைக் பண்ணுறவங்க வந்து ஒரு பண்ணையாளர்கள்லாம் வந்து வாங்கணும்னு நினச்சி வந்தீங்கன்னா இந்த சந்தைக்கு வந்து எந்த ஊர் சந்தை இது வந்து கர்நாடகாங்க, சிந்தாமணி மார்க்கெட், கர்நாடகா. மெசேஜுக்கு ரிப்ளை. சிந்தாமணி மார்க்கெட்டுங்க, கர்நாடகா. ஈரோடு இல்லைங்க, சிந்தாமணி கர்நாடகா. அதாவது மார்க்கெட்லேயே வந்து ஹாய் வணக்கங்க, கர்நாடகா மார்க்கெட் தான் இது. வந்து கொஞ்சம் இந்த ஜெர்சி ரகத்தை சார்ந்தது. இந்த கலர் வந்து விரும்பி வாங்குவாங்க. ஆனால் இதிலே வந்து திக்காக வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் ரெட்டின் ஜெர்சி அப்படிங்கிறது. இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைங்கிறது வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு தோதாக இருக்கும். எல்லாத்துக்குமே நல்ல ஒரு அமௌண்ட்லாம் சொல்லுங்க ப்ரோ. குறைஞ்ச ஸ்டார்டிங்கே வந்து 1 லட்சம் ரூபா. பாவா இப்போ நாங்கள் இங்கே வீடியோ எடுக்கிற இடத்துக்கு வரணும். அதாவது அமௌண்ட்டை பற்றி பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 1 லட்ச ரூபாவில் வந்து ஸ்டார்டிங்கே. இந்த மாடு மடி செட்லாம் பாருங்க, என்ன ஒரு இது ஒரு ஹெவிங்க. எல்லாமே வந்து
ಏನು ಹೇಳ್ತಾ ಇದ್ದೆ?
அதாவது live வீடியோ வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கையில் ஒவ்வொரு மாடையும் வந்து நேரடியாகவும் லைவ்லையும் ரொம்ப சிறந்த முறையில் பார்த்துட்ருக்கோம். லைவில் வந்து பார்த்திங்கன்னா மாடை காட்டையில் வந்து மக்களுக்கு வந்து தெளிவாக தெரியும் எதை வாங்கலாம், எது மேலே ஒரு ஈடுபாடோடு அமையும் அப்படிங்கிற மாதிரி. மார்க்கெட் வந்து ரொம்பவே நல்லா பறந்து விரிஞ்சிருக்கு. ப்ரோ உங்கள் வாய்ஸ் கேட்கல. இங்கே ரொம்ப கூட்டங்க, ரொம்பவே ஹெவியாக கூட்டம் இருக்குது. நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து வாய்ஸு மைக்கை பக்கத்தில் வச்சு தான் பேசிகிட்டு இருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகள் வாங்க முடியாது. ஆனால் வந்து HF ரகமும் நல்ல ஒரு ஜெர்சி ரகமும் வாங்கணும்னு நினைக்கிறவங்க உறுதியாக வந்து இங்கே வந்து வாங்கிக்கலாம். கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க, சவுண்டாக தாங்க பேசிக்கிட்டு இருக்கேன். கூட்டம் வந்து ரொம்பவே அதிகம். இந்த மாடு ரகத்தை பாருங்கள், நல்லா ஒரு அழகாக இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சில மாடுகளும் வருது. நல்ல ஒரு HF ரகத்துலேயும் நல்ல ஒரு ஹெவியாக சூப்பர் சைஸாகவும் நிறைய மாடுகளும் வந்துட்டு இருக்கு. ஜெர்சி மாடுகளும் வந்து விருப்பப்பட்டு வாங்குறவங்களுக்கு வந்து இங்கே நிறையவே மாடுகள் வந்து வந்திருக்கு. ஜெர்சி ரக மாடுகள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வரலாம். ஆனால் வந்து மெயினாக இந்த சந்தை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து HF breed நல்லா ப்ரீடாக செட் பண்ணி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உண்டான ஒரு சந்தைன்னே சொல்லலாம். ஒரு சைஸ்லேயும் சரி, அந்த வளர்ப்பு அந்த இதுலேயும் சரி, மாடுகளில் வந்து எந்த ஒரு குறையுமே இல்லாமல் நல்லா ஒரு ஹெவியாகவே வந்து சூப்பராக அமைஞ்சிருக்கு. இது எல்லாமே கயிறு தான். இது வந்து பாருங்கள், இது வந்து மாட்டுக்கு தேவையான கயிறுகள், மணிகள், இது எல்லாமே வந்து அப்படியே மொத்த மொத்தமாக இருக்குது. நல்லா ஒரு அழகாகவும் சூப்பராகவும் தெளிவாக அமைஞ்சிருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு அந்த மாதிரி சொல்லி இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், இதெல்லாம் எல்லாத்துக்குமே வந்து கயிறு வந்து கண்டிப்பாக தேவைப்படும். தேவைப்படுறவங்க வந்து கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஃபுல்லாகவே நம்ம எங்கே எவ்வளோ தூரம் பார்க்குற இடம் எல்லாமே வந்து HF தான். HFலேயே நல்லா ப்ரீடாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஹெவியாக நல்லா சூப்பராக அழகாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து நம்ம கீழே கொடுக்குற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கண்டிப்பாக வந்து வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், என்ன ஒரு கலரு, என்ன ஒரு அழகு அப்படின்னு. இந்த மாடு பாருங்கள், இந்த கொம்பு அம்சமே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அட அட, என்ன ஒரு அழகு, சூப்பருங்க. எந்த ஊர்? கர்நாடகாங்க.
இதெல்லாம் வந்து பாருங்கள், நல்ல ஒரு ப்ரீடு மாடு. இந்த மாதிரி ப்ரீடு மாடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து நல்லா இதாக இருக்கும். மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்பவே ஹெவியாக இருக்கணும். இது பாருங்கள், இதெல்லாம் வாங்கி கட்டியிருக்கிற மாடு சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து இது ஜெர்சி ரகத்தை சார்ந்த மாடு தான். நல்ல மடுக்கட்டு நல்லா ஹெவியாக சூப்பராக அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் HF. கர்நாடகாவில் எந்த ஊர்? கர்நாடகாவில் சிந்தாமணி மார்க்கெட் அப்படின்னு சொல்லி நீங்கள் லொக்கேஷன் போடுங்க, டேரெக்டாகவே மார்க்கெட்டுக்கே நம்ம வந்துடலாம். சிந்தாமணி மார்க்கெட் அப்படின்னாலே வந்து கர்நாடகாவிலே நல்ல பெரிய சந்தை, நல்லா ஃபேமஸாகவும் இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. சிந்தாமணி மார்க்கெட் போகணும் அப்படின்னு நினச்சி வந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம கீழே தெரியுது இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாடுகளை நல்லா சூப்பராக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற மாடு வந்து பார்த்திங்கன்னா என்ன மாடு அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக முதல்ல கமெண்ட் பண்ணுங்கள். மாடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக, ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குங்க. ரெண்டு மாடு இருக்குது, ரெண்டுமே வந்து வாங்கியிருக்கிறாங்க. இது என்ன ரகம், என்ன ப்ரீடு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டகாசமாக அவ்வளோ ஒரு அழகாக சூப்பராக இருக்குது. பாருங்கள், ரெண்டுமே ஹலிகர் தான். அதாவது இந்த ஒட்டான் ரகம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஊரில் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு சூப்பராக நல்ல ஒரு அழகாக தெளிவாக அமைஞ்சிருக்கு. டெய்லி இருக்குமா? டெய்லிலாம் இருக்காதுங்க, சண்டே மட்டும்தான். சண்டே மார்க்கெட் சிந்தாமணியில் சண்டே மட்டும்தான் இந்த மார்க்கெட். பாருங்கள்.